வணக்கம், இது SMS Hindu matrimony. இப்போ நம்ம பார்க்க போகிறது நாகதோஷம்னா என்ன, அதற்கு எதுவும் பரிகாரம் இருக்கா அப்படின்றது தான் இப்போ ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் ஜென்மத்தில் 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் இதில் ராகுவோ கேதுவோ இருந்ததுன்னா அதை தான் நாகதோஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 5ஆம் இடத்துல இருந்ததுனாலும் அது நாகதோஷம், புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து சந்திர ராசியாக இருந்தாலும் சரி, ஜென்ம லக்கணமாக இருந்தாலும் சரி, இது பொருந்தும். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இந்த நாகதோஷம் இருந்ததுன்னா அவ்வளோ எளிதாக கல்யாணம் நடந்து விடாது. ஜாதகத்தில் பொருத்தம் இருக்கும், ஆனால் வந்து பெண் பார்க்குறப்பையோ இல்லை மாப்பிள்ளை பார்க்குறப்பையோ நமக்கு வந்து அவங்களுடைய தோற்றம் பிடிக்காமல் இருக்கும், வசதி வாய்ப்பு வந்து அவ்வளோ திருப்திகரமாக இருக்காது. இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் தடங்களாகவே இருக்கும் இந்த நாகதோஷம் இருக்கிறவங்களுக்கு. கல்யாணமே வேணாம் அப்படின்னு ஒரு விரக்தியில் கூட கொண்டு போய் விடும். சீக்கிரம் சரி பண்ணி விடலாம். நான் இப்போ சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் செஞ்சாலே அது சீக்கிரம் உங்களுக்கு விரைவில் கல்யாணம் கைக்கூடி வரும். அது என்னென்ன பரிகாரம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்படி நாகதோஷம் இருந்ததுன்னா சர்ப்ப சாந்தி செய்து கொள்ளணும். அதற்கு பார்த்தீங்கன்னா பல முறைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு காளஹஸ்தி கோயிலுக்கு போயிட்டு, திருப்பதிக்கு பக்கத்தில் உள்ள காளஹஸ்தி கோயிலுக்கு போயிட்டு நாகதோஷ நிவர்த்தி பரிகாரம் செஞ்சுக்கணும். செகண்டு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பக்கத்தில் திருநாகேஸ்வரம் கோயிலுக்கு போயிட்டு நாகதோஷ நிவர்த்தி பரிகாரம் அங்கேயும் நீங்கள் செய்துக்கலாம். தேர்டு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள நாச்சியார் கோயிலுக்கு போயிட்டு கல்கருடனுக்கு 7 வியாழக்கிழமை நீங்கள் அர்ச்சனை செய்யணும். உங்களால் போக முடியாது, கும்பகோணம் டிஸ்டன்ஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நேரில் போய் பணம் மட்டும் அவங்களுக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு அந்த 7 வியாழக்கிழமையும் உங்களுக்கு பிரசாதம் உங்கள் கைக்கு வர மாதிரி நீங்கள் கொரியர் அனுப்ப சொல்லிவிட்டு அதுக்கான ஏற்பாடு செய்து விட்டு வரலாம். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா பரமக்குடி அருகில் நயினார் கோயில் இருக்குது. அந்த ஊருக்கு போயிட்டு அங்கே உள்ள நாகநாத சுவாமி பாதத்துக்கு வெள்ளி நாகர் உருவம் வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்துக்கலாம். அங்கே அதுக்கப்புறம் சுவாமிக்கும் அம்மனுக்கும் தனித்தனி அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. அந்த வெள்ளி உருவம் வச்ச அந்த நாகர் பொம்மையை வந்து நீங்கள் உண்டியலில் போட்டுட்டு வரலாம். ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அருகில் பேரையூருக்கு போயிட்டு அங்கேயும் இதே மாதிரி உருவம் வைத்து நீங்கள் அர்ச்சனை செஞ்சுட்டு வரலாம். அந்த உருவ பொம்மையை நீங்கள் உண்டியல்லையும் போடலாம், இல்லை யாருக்காவது தான தர்மம் கூட செய்துட்டு வரலாம். சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் அருகில் தேவிப்பட்டினம் போயிட்டு அங்கேயும் இந்த சர்ப்பசாந்தி தோஷம் பரிகாரம் செஞ்சுட்டு வரலாம். செவன்த்து பார்த்தீங்கன்னா இதே பரிகாரத்தை ராமேஸ்வரம், திருபுல்லானி, வேதாரண்யம், கோடியக்கரை போயிட்டும் நீங்கள் இந்த பரிகாரம் செய்யலாம். எயித்து நாகர்கோயில் சென்று சிவன் கோயிலில் இந்த பரிகாரத்தை நாகதோஷ நிவர்த்தி பரிகாரம் செய்து கொள்ளலாம்.
நைன்த்து பார்த்தீங்கன்னா வேம்பு அரச மரம் ரெண்டும் இருக்கிற இடத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா கல்லில் இருக்கும் நாகர், அதுக்கும் போயிட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அப்படி இல்லைன்னா வேம்புக்கும் அரசுக்கும் சாஸ்திரப்படி திருமணம் செய்து வைக்கலாம். இந்த எல்லா பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா விரைவில் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். உங்களுக்கு பிடித்தமான நல்ல வரன் அமையும். இந்த பரிகாரத்தை யாருக்கு நாகதோஷம் இருக்கோ அந்த ஆணோ பெண்ணோ தான் போய் நேரில் போய் பண்ணணும். உங்கள் சார்பாக உங்களுடைய பெற்றோரோ இல்லை உங்களுடைய நண்பர்களோ உங்களுடைய ரிலேட்டிவ்ஸோ யாருமே போய் செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் நீங்கள் எப்போ வரீங்களோ ஊருக்கு அப்போ நீங்களே போய் உங்கள் கைப்பட செய்துட்டு வாங்க. வேறு யாரும் இதை போய் செஞ்சாலும் அவ்வளோ பலன் இருக்காது. அதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு 9600114428 அணுகவும் www.smshindumatrimony.com.